MY V3 தோழமைகள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். ஒரு லேட்டஸ்ட் ஒரு அப்டேட் வந்துருக்குங்க. நம்ம கம்பெனி பற்றியும் பே அவுட் சார்ந்த விஷயமும் MD அவர்களின் உடல்நிலை குறித்தும் அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க. MD அவர்களுக்கு உடல்நிலை குறைவுன்னு சொல்லி ஒரு வதந்தி ஒன்று கிளம்பியிருக்குங்க. அது வதந்தி தாங்க. அவரெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்காங்க. நேரில் போய் பார்த்தவங்க சொல்லிக்கிறாங்க. நம்பத்தகுந்த வட்டாரத்துலேருந்து சில தகவலெல்லாம் வந்திருக்குங்க. அவரை போய் நேரில் போய் மீட் பண்ணி பேசினவங்க சொன்ன விஷயங்க. அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப நம்பத்தகுந்த வட்டாரம் தாங்க. அவருக்கு உடல்நிலை எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இப்போ நமக்கே கிளைமேட் சேஞ்ச் ஆச்சுன்னா சளி பிடிக்குதுங்க. நம்ம கம்பெனி ப்ராடக்டான உஸ்கஃப் இந்த மருந்து குடித்தா இரும்பல் சளி காணாமல் போயிடும். அந்த மாதிரி தாங்க. மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க. அவர் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கார். அப்புறம் பே அவுட்டு சார்ந்த விஷயங்கள் அது என்னன்னா, இப்போது அவர் பெயிலுக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் தேர்டு வீக்கு, அதாவது மூன்றாவது வாரம், இன்றைக்கி தேதி வந்துங்க 8ஆம் தேதி, 8வது மாதம் 2024ஆம் ஆண்டு தேர்டு வீக்கே அப்ளை பண்ணி, ஏன்னா ஆகஸ்ட் 5 கவர்மெண்ட் லீவுங்க. அது ஆகஸ்ட் 5 விசாரணைக்கு வந்துருச்சுன்னா அவர் ஆகஸ்ட் 15 20க்குள்ளே வெளியே வந்துடுவாருங்க. அப்படி இல்லைன்னா தேர்டு வீக்கு தாங்க வெளியே வர முடியும். பெயில் அப்ளை பண்ணால் எப்படி பார்த்தாலுமே இந்த மாதம் 4ஆம் வாரம், அதாவது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள்ளே அவர் வெளியே வந்துடுவாருங்க. வெளியில் வந்ததையும் முதல் வேலையாக பே அவுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லிக்கிறாரு. அது போக சில மாற்றங்கள் கொண்டு வரதா சொல்லிக்கிறாரு. பே அவுட்டு வந்துங்க நியூ ஜெய்னர் அவிகளுக்கு தான் வந்து முதல்ல பே அவுட்டு தர்றதா சொல்லிக்கிறாருங்க. ஏன்னா அவங்க இன்னும் ஒரு பேமெண்ட்டு கூட எடுக்கல, எல்லாம் கடன் வாங்கி போட்டிருப்பாங்க. அதனால் முதல்ல அவிகளுக்கு தான் போகிறதா சொல்லிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துங்க டைமண்டு CM இவங்களுக்கெல்லாம் பே அவுட்டு தர்றதா சொல்லிக்கிறாருங்க. அதாவது ஒட்டுக்கா எல்லா அமௌண்ட்டும் போடுற மாதிரி இல்லைங்க. அது இப்போ வந்து ஏற்கனவே வித்ட்ரா கொடுத்துருப்போம். அந்த அமௌண்ட் வந்துங்க நமக்கு வித்ட்ரா ஆயிருங்க, ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு வந்துடும். இப்போது அந்த எலெக்ஷன் பீரியட்லேருந்து இந்த ஆகஸ்ட் மாதம் முழுக்க நம்ம பார்த்துருப்போம்.
அந்த அமௌண்ட் வந்துங்க 3 மாதமாக, அதாவது பகுதி பகுதியாக தர்றதா சொல்லிக்கிறாரு இவர். அப்புறம் சிஎம் மெம்பர் இவங்கெல்லாம் இப்போ ஆடு பார்க்குறதையே விட்டுட்டாங்க. அதையெல்லாம் ஏங்க நம்புறீங்க? நம்ம எம்டி என்ன சொல்லிட்டு போனார்? அதெல்லாம் அந்த வீடியோலாம் பார்க்கலீங்களா? இப்போ என்ன பண்ணீங்க? கேப்சா அடிக்காமல் விட்டுட்டீங்க. மறுபடியும் வித்ட்ரா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோ பார்த்த நிமிஷத்துலேருந்து பார்க்காதவங்க பாருங்கள், ஆடு பார்த்து கேப்சா அடிக்கிறதுக்கு ஆரம்பிங்க. அப்புறம் இனி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கேஸ் பாட்டு கேஸ் போயிட்டுருக்கோம். நம்ம எம்டி வெயிலில் வெளியில் வந்துடுவார். பே விட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நமக்கு வித்ட்ரா ஆயிருங்க. அப்புறம் எந்த வதந்தியும் நம்பாதீங்க. அவர் வெளியே வந்தோடனே எப்படியும் ஒரு வீடியோ எம்டி ஃபாரம் யூடியூப் சேனலில் வந்துருங்க. அதில் எல்லா விளக்கமும் அவரே சொல்லிடுவார். அந்த சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப நம் மைவித்திரி உறுப்பினர் அனைவருமே அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் அந்த சேனலுடைய லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம அந்த லிங்கை வந்து பேஸ்ட் பண்ணிடுறாங்க. அப்புறம் இப்போது வந்து உங்களை வந்து நான் ஸ்டோருக்கு போய் பொருள் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறது அது கொஞ்சம் சிரமந்தாங்க. எல்லாம் சிரமத்தில் இருக்கிறோம். எப்படியோ மளிகை கடையில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் அந்த பொருள் இந்த பொருளும் நம்ம வாங்குவோம். அதுக்கு பதில் ஏதோ முடிஞ்ச வரைக்கும் வித்ட்ரா வர வரைக்கும் ஏதோ 1-2 பொருளாவது போய் வாங்குங்க. அப்புறம் சில மாற்றங்கள்லாம் வரப்போகுது. அது என்னென்னு எம்டி வந்தால் சொல்லுவாருங்க. அப்புறம் வித்ட்ரா ஆன உடனே இனி எல்லாருமே மைவித்திரி ஸ்டோருக்கு போய் நமக்கு தேவையான பொருளை எல்லோரும் வாங்குவோம். ஏன்னா இது வந்து பிஸ்னஸ் கான்செப்டுங்க. நம்ம இனிமேல் வந்து கார்பரேட் கம்பெனி பொருளை நம்ம வாங்குறத கொஞ்சம் அவாய்டு பண்ணுறது தவிர்த்தா நல்லதுன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா நம்ம ஸ்டோர்லேயே எல்லா பொருளும் இருக்குது. ஆனால் வானவில் ஸ்கீமு அதுவும் வரப்போகுதுங்க. அது இதோட பயங்கரமாக இருக்குங்க. நமக்கு இன்னும் பெனிஃபிட் அதிகமாக வரும். அது எம்டி வந்து ஒவ்வொன்றா ஒன் பை ஒன்னாக சொல்லுவாருங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேங்க, வதந்தி யாரும் நம்பாதீங்க.
MD sir எப்படி இந்த மாதம் கடைசிக்குள்ளே கண்டிப்பாக MD form YouTube சேனலில் வீடியோ போட்டு வராங்க. அவர் வெளியே வந்தோன்னா முதல் வேலையாக அந்த வேலை தாங்க, மக்களுக்கு செய்தி சொல்லணும். அப்புறம் இன்னொரு விஷயங்க, இவ்வளோ நாள் அமைதி காத்ததுக்கு அவர் ரொம்ப நன்றின்னு சொல்லிக்கிறாருங்க. நம்ம MY V3 குடும்ப உறவுகள் இவ்வளோ நாளாக கம்பெனியை நம்பி என்னை நம்பி இவ்வளோ நாளாக அமைதியாக இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லி அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாருங்க. என்ன நம்பினவங்களுக்கு நான் ஒரு பொழுதும் கெடுதல் நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிறாருங்க. இனி அடுத்த வீடியோ அவர் வெளியே வந்து கண்டிப்பாக போடுவாருங்க. எல்லாம் எவ்வளோ நாள் அமைதியாக இருந்துட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க, அவரே வீடியோவுக்கு வந்துடுவார். நன்றி, வணக்கம்.